அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் எட்டாவது ஊதிய குழு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்து எட்டாவது மத்திய ஊதிய குழு அமல்படுத்தப்பட உள்ள நிலையில் இதன் மூலம் ஒரு கோடிக்கும் அதிகமானோர் பயனடைவார்கள் என கூறப்படுகிறது. இந்த முறை ஃபிட்மெண்ட் காரணி இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஏழில் இருந்து இரண்டு புள்ளி எண்பத்தி ஆறாக உயர்த்தப்படலாம் என்றும் இந்த உயர்வு அங்கீகரிக்கப்பட்டால் குறைந்தபட்ச சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரத்தில் இருந்து ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி எண்பதாகவும் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரத்தில் இருந்து ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பதாகவும் உயரும். அத்துடன் அகவலைப்படி, வீட்டு வாடகைப்படி, பயணப்படி போன்ற கொடுப்பனவுகளும் அதிகரிக்கும். எட்டாவது ஊதிய குழுவின் முக்கிய அம்சம் ஃபிட்மெண்ட் காரணியின் உயர்வுதான். இது புதிய சம்பளம் மற்றும் ஓய்வூதியத்தை நிர்ணயிக்கும் முக்கிய காரணியாக செயல்படுகிறது. தற்போதைய ஏழாவது ஊதிய குழுவில் இது இரண்டு புள்ளி ஐந்து ஏழாக உள்ளது. மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அண்மையில் இது குறித்து கூறியதாவது: சுதந்திர இந்தியாவில் ஏழு ஊதிய குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கடைசியாக இரண்டாயிரத்தி பதினாறில் ஏழாவது ஊதிய குழு அமைக்கப்பட்டது. அதன் காலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முடிவடைவதால் அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்திலேயே புதிய குழு அமைக்கும் பணிகளை தொடங்கியுள்ளது. இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே பிரதமர் நரேந்திர மோடி எட்டாவது ஊதிய குழு அமல்படுத்த ஒப்புதல் அளித்துள்ளார். ரெண்டு புள்ளி எட்டு ஆறு என்ற பிட்மெண்ட் காரணி அமலுக்கு வந்தால் மத்திய அரசு ஊழியர்களின் ஊதிய விகிதங்கள் கணிசமாக உயரும். உதாரணமாக லெவல் ஒன்று சம்பளம் ரூபாய் பதினெட்டாயிரத்தில் இருந்து ரூபாய் ஐம்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி எண்பதாகவும், லெவல் பதினெட்டு சம்பளம் ரூபாய் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்தில் இருந்து ரூபாய் ஏழு லட்சத்தி பதினைந்தாயிரமாகவும் அதிகரிக்கலாம். அடிப்படை சம்பள உயர்வு மட்டுமல்லாமல் அகவலைப்படி, வீட்டு வாடகைப்படி, பயணப்படி போன்ற கொடுப்பனவுகளும் மறுசீரமைக்கப்படும். இது ஒட்டுமொத்த சம்பளத்தை மேலும் உயர்த்தும். ஓய்வூதியதாரர்களும் இந்த உயர்வால் பெரும் பலன் பெறுவார்கள். குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரத்தில் இருந்து ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூத்தி நாற்பதாக உயரும். இது ஓய்வு பெற்றவர்களுக்கு கணிசமான நிம்மதியை அளிக்கும் என்றார். மத்திய அமைச்சரின் இந்த அறிவிப்பால் மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நன்றி, வணக்கம்.